ஹலோ காய்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேயே அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், கோமதிக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. என்னத்துக்குன்னு சொன்னால், பாண்டியன் வந்து அவங்களோட பேசுகிறதே இல்லை. அதனால் கோமதி என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், எவ்வளவு நாளைக்கு தான் இவர் என்னோட பேசாமல் இருக்கிறாருன்னு பார்க்கலாம் என்ற மாதிரி வந்துட்டு அவங்க பேசாமலே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாண்டியனும் அவங்களோட பேசுகிறதா இல்லை. அவங்க பாட்டுக்கு வந்து தன்னுடைய கடையும் வீடுமா இருக்கிறாங்களே ஒழிய இவங்களோட பேசுகிறதா இல்லை. அப்படித்தான் என்னதான் தேவை என்று சொன்னாலும் மற்றவங்கிட்ட தான் கேட்குறாங்களே ஒழிய இவங்க பேசுகிற இதையுமே வந்து காது கொடுத்து கேட்குறதாம் இல்லை. இவங்களுக்கு ஏதாவது தேவை என்று சொன்னாலும் வந்து அதை வந்து கோமதிக்கு வந்து சொல்கிறதுமே இல்லை. இந்த மாதிரி தான் வந்து பாண்டியன் வந்து இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து கோமதி என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், சரி நான் வந்து பேசாமல் இருக்கிறேன்னு சொல்லி நீங்களுமே பேசாமல் இருக்கலாம்னு பார்த்தீங்களா, எனக்கு வந்து உடம்பு முடியாமல் இருக்குது என்ற மாதிரி வந்து நாடகம் ஆடினா அதை பார்த்து ஒருவேளை அவங்க இறக்கப்படுவாங்க தானே, என்ன கோமதி என்னாச்சு, உனக்கு ஏதாவது ஒன்றுண்டா எனக்கு சொல்ல மாட்டியா, பேசாமல் இருப்பியா என்ற மாதிரி வந்து அக்கறையாக கேட்பாங்க தானேன்ட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்க கடையால் வார நேரம் பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், தனக்கு உடம்பு முடியாத மாதிரி பெட்டிலேயே வந்து அவங்க வந்து பேசாமல் இருக்கிறாங்க. இருக்கிறத பார்த்தும் பார்க்காத மாதிரி வந்து பாண்டியன் போகிறாங்க. என்ன இது, இவங்க பார்த்தும் பார்க்காத மாதிரி போகிறாங்களே, இது சரி வராது என்றுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், எனக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் இருக்குது, அரிசி இங்கே பாரு எனக்கு ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்ததா, மீனா இங்கே பாரு எனக்கு கொஞ்சம் கூட உடம்பு முடியாமல் இருக்குது, என்ன ஆளாளுக்கு உங்களோட பாட்டிலே பேசாமலே இருக்கிறீங்க என்ற மாதிரி வந்து இவங்களுக்கு சொல்கிற மாதிரி அவங்களுக்கு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மீனா என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், ஆமாம் இதெல்லாம் அவங்களுக்கு விளங்காதன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா, எல்லாமே விளங்கும், நீங்கள் என்ன மாதிரி நடிக்கிறீங்களோ அதே மாதிரி வந்து அவங்களும் விளங்கியும் விளங்காத மாதிரி நடிக்கிறாங்க, இதுக்கு நடுவில் நாங்கள் தான் மாட்டுப்பட்டு நிற்கிறோம்ன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. என்ன மீனா அவங்க பார்த்தாங்களா இல்லை பேசாமல் போகிறாங்களா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. யாரை கேட்குறீங்க, மாமாவா? அவங்க இதுக்கு பார்க்க போகிறாங்க, அவங்களுக்கு தானே பேசவே விருப்பம் இல்லையே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன மீனா நீ இப்படி சொல்கிற, அவங்க பேசணுமென்றதுக்காக தானே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சிட்ருக்கிறேன், நான் நடிக்கிறது சரியில்லையா அல்லது இன்னும் கொஞ்சம் கூட வந்து உடம்பு முடியாத மாதிரி நடிக்கட்டான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நீங்கள் எப்படி தான் நடித்தாலும் அவங்க வந்து திரும்பி பார்க்க மாட்டாங்க மாதிரி தான் இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் யாருமே இங்கே நிற்க வேண்டாம், நின்றா வந்து அவங்க ஹெல்ப்புக்கு வரமாட்டாங்க, இவங்க எல்லாம் இருக்கிறாங்க தானே என்றுட்டு பேசாமல் போயிடுவாங்க, அதனால் நீங்கள் இல்லாட்டி தான் வந்து அவங்க வந்து ஹெல்ப்புக்கு வருவாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது அரசி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்னம்மா நீங்கள் அவங்க நாங்கள் நின்றா என்ன நிற்கலை என்று சொன்னால் என்ன, உங்களுக்கு உடம்பு முடியலைன்னு சொன்னால் பார்த்துட்டு பேசாமல் இருப்பாங்களா, இவ்வளோ காலம் அப்படித்தான் அப்பா பார்த்துட்டு பேசாமல் இருந்தாங்களா, இருக்க மாட்டார் இல்லையா, இப்போ வந்து அவங்க பேசாமல் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நீங்கள் ரொம்பவே அவங்கள வந்து கஷ்டப்படுத்திட்டீங்க, ஏமாத்திட்டீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடி நான் ஏமாத்தினேன்? நான் அப்படி ஒன்றும் ஏமாற்றவே இல்லை. நான் ஒரு சின்னதாக ஒரு பொய் சொன்னேன், அது அவங்களுக்கு இவ்வளோ பெரிய கோவத்தை கொண்டு வருமண்டு எனக்கு எப்படி தெரியும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது சின்னதாக ஒரு பொய் சொன்னீங்களா? உங்களுக்கு அது சின்னதாக இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு அது வந்து பெரிய விஷயமா இருக்கலாம் தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து சரவணமே வந்துடுறாங்க. என்னம்மா உடம்பு முடியலையா, பார்த்துட்டு பேசாமல் இருக்கிறீங்க என்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. ஆமாடா எனக்கு உடம்பு முடியலை, அதனால தான் நீ வந்துமே வந்து நான் பேசாமல் இந்த இடத்துல இருக்கிறேன், இல்லைன்னு சொன்னால் இப்படியெல்லாம் இருப்பேனா? நான் இப்படி இருக்கும்போதே உங்களுக்கு தெரிய வேண்டாம், நான் எனக்கு வந்து உடம்பு முடியலை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது என்னம்மா நீங்கள் என்னாச்சு, ஏன் இப்படி சொல்கிறீங்க, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக தேவையில்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு பாண்டியனை வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போதே சரவணனுக்கு புரிஞ்சிடுது, ஆமாம் இவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த வருத்தமுமே இல்லை, இவங்க வந்து அப்பா பேசாமல் இருக்கிறாங்கன்றதுக்காகத்தான் இந்த மாதிரி வந்து நடிக்கிறாங்க போல இருக்குது, அது விளங்காமல் நான் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு வரட்டும்னு கேட்குறேன் என்ற மாதிரி வந்து வாரீங்களான்னு கேட்குறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறமா வந்து கோமதி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்னடா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து உடம்பு முடியலையா உடம்பு முடியலையான்னு வந்து கேட்குறீங்க, ஆனால் உங்களோட அப்பா மட்டும் வந்து கேட்குறதா இல்லையே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள், அவங்க வந்து கேட்பாங்களா? அவங்க கேட்கவே மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க பிடிவாதமாக இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பொய் சொன்னது அவங்களுக்கு பிடிக்கல, அதனால் வந்து அவங்க கோபமாக இருக்கிறாங்க. அதனால் வந்து அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் பேசாமல் எழுந்துருங்கம்மா, இந்த மாதிரியெல்லாம் நடித்த பிரயோசனமே இல்லை, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைடா அவங்க பேச மட்டும் நான் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு தான் இருப்பேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் சின்ன குழந்தை மாதிரி இப்படி அடம் பிடிச்சிட்டே இருக்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு, பேசாமல் நீங்கள் எழுந்துருங்க, அவங்க வந்து கதைக்கிற நேரம் கதைப்பாங்க தானே, கொஞ்ச நாள் போனால் அவங்களுக்கு வந்து கோவம் மாறிடும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை கொஞ்ச நாள் போனால் கோவம் மாறிடும்னு சொன்னால் அதுக்கப்புறமா வந்து உனக்கு மயிலுக்கு நடந்த பிரச்சனை மாதிரி தான் இருக்குமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு இப்போ தேவையில்லாமல் மயிலுவை இந்த பிரச்சனையில் இழுக்கிறீங்க, அவளோட பேரையும் வந்து நான் கேட்கக்கூடாதுன்னு இருக்கிறேன், இதில் நீங்கள் வேறு உங்களோட பிரச்சனையில் அவளின் பேரை இழுக்கிறீங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது வந்து பார்த்தியா எப்படியெல்லாம் உனக்கு கோவம் வருது என்ற மாதிரி வந்து அரசி வந்து சொல்கிறாங்க. பார்த்தீங்களாம்மா அண்ணாக்கு வந்து மயிலு என்ற பேரை சொன்னோன்னே வந்து கோவம் வருது, எதுக்காக இப்போ புரியுதா? அவங்களுமே இந்த மாதிரி தான் ஒரு பொய்யை சொன்னாங்க. சரி ஹஸ்பண்ட் தானே எந்த ஒரு நாளைக்கு மன்னிச்சிருவாங்க, அவங்க வந்து சேர்ந்து வாழ்வாங்கன்னு நினைச்சாங்க, ஆனால் வாழ்கிறாங்களா, இப்படி பிரிஞ்சு போனாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து சின்ன பொய்யன்ற மாதிரி வந்து நினைச்ச ஒரு விஷயத்த சொல்லியிருப்பீங்க, அது அப்பாவுக்கு பெரிய விஷயமா இருக்குது சரியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படி வந்து மயிலுன்ற பேரை சொல்லும்போது வந்து அவங்களுக்கு கோவம் வருதோ அதே மாதிரி வந்து உங்களோட பேரை சொல்லும் போதும் வந்து அப்பாவுக்கு கோவம் வரத்தானே செய்யும் நீங்கள் பண்ண காரியத்துக்கு, அதனால் அவங்க பேசவே மாட்டாங்க, நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, நாங்களும் தேவையில்லாமல் இதில் இருந்து டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, எங்கே போகிற, பேசாமல் எதிரியே இரு, எல்லாரும் இதில் உட்காந்துருந்தா தான் உன்னுடைய அப்பாவும் தேடி இந்த இடத்துக்கு வருவார், இல்லைன்னு சொன்னால் பேசாமல் அவங்க பாட்டுக்கு ஹோலே உட்காந்துருந்துட்டு அப்புறமா வந்து வெளியில் எங்கேயாவது போயிடுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கே பாருங்கம்மா, அவர் வரவே மாட்டார், ரொம்ப டயர்டாக இருப்பார், இப்போ வந்து கடையால் வந்திருக்கிறாரு, அதனால் வந்து அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி ஏதாவது கொடுக்கணும், இதில் வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. உண்மையிலேயே உங்களுக்கு உடம்பு முடியலைன்னு சொன்னால் நாங்கள் கவனிக்கத்தான் வேணும், ஆனால் நீங்கள் சும்மா வந்து நடிச்சுட்டு தானே இருக்கிறீங்க, அப்போ எதுக்காக நாங்கள் இதில் உட்காந்துருக்கணும் என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அரசி பாட்டுக்கு போகிறா. என்ன இது, இவங்க பாட்டுக்கு பேசாம போகிறாங்களே, என்ன பண்ணலாம், ஏதாவது கவிதை எழுதி கொடுக்கலாமா, அல்லது வந்து நான் பண்ணதுக்கு வந்து சாரி என்ற மாதிரி வந்து கேட்கலாமா என்ற மாதிரி வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் பாண்டியனையே சுற்றி சுற்றி வராங்க. அவங்க வந்து இவங்களை கண்டு கொள்ளாத மாதிரி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லியும் பார்க்குறாங்க. அவங்க எதுக்குமே வந்து திரும்பி கூட பார்க்கல. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒரு பேப்பரில் வந்து ஒரு கவிதை ஒன்று எழுதுகிறாங்க. எழுதிட்டு வந்து பாண்டியன்கிட்ட கொடுக்குறாங்க. இதை படித்து பாருங்க என்ற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. அவங்க பேசாம வந்து அந்த டேபிள்லேயே அதை வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து அரசி தான் வந்து அதை படித்து பார்க்குறாங்க. யார் எழுதின கவிதை இது, கவிதை கூட எழுத தெரியாதா, இப்படியா கவிதை எழுதுவாங்க என்ற மாதிரி வந்து அதை வாசித்து பார்த்துட்டு சொல்கிறாங்க. சொல்லும்போது என்ன இது, நான் எழுதின கவிதையாச்சே, இது எதுக்கு அரசி படிக்கிறா, அரசிட்ட கொடுத்து ஒருவேளை வந்து படிக்க சொன்னாங்களோ என்ற மாதிரி வந்து கோமதி வந்து எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்க்கும்போது அங்கே வந்து பாண்டியன் வந்து இல்லை, அங்கே வந்து அரசி தான் வந்து அதை படிச்சிட்ருக்கிறா. படிச்சுட்ருக்கோம், இங்கே கொடு, யார் உன்னிட்ட இதை கொடுத்தது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யாருமே கொடுக்கலம்மா, இந்த டேபிளில் தான் இருந்துச்சு, என்ன இருந்து பார்க்கும்போது ஒரு கவிதை இருந்தது, எடுத்து வாசித்து பார்த்தா கொஞ்சம் கூட பிடிக்கல, என்ன இது கவிதையே எழுத தெரியாதவங்க எழுதியிருக்கிறாங்க போல இருக்குது, இன்றைக்கு தான் புதுசாக கவிதை எழுதுகிறாங்க போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கே பாரு, இது நான் தான் எழுதினேன், உன்னுடைய அப்பாட்ட கொடுக்குறதுக்காக இதில் வச்சுருந்தேன், அது எதுக்கு நீ எடுத்த, அவர் எடுத்து பார்ப்பறேன்னு பார்த்தா நீ எதுக்கு எடுத்தன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ, கதை அப்படி போகுதா, அவர் எடுக்கவே இல்லையம்மா, நீங்கள் இதில் வச்சுட்டு போனோடனே அவர் தன்னை பாட்டுக்கு போயிட்டாரு, அவர் போய் இப்போ அரை மணித்தியாலத்துக்கு மேலே ஆகுது, நீங்கள் கவனிக்கலையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன இது, நான் இதில் கொண்டு வந்து வைக்கிறது ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுமே இவர் அதை எடுக்காமல் போனதுக்கு என்ன காரணம், அப்படி என்னதான் கோவம், இதை வந்து நான் தனியத்தான் பேசணும், இவங்களுக்கு முன்னால் பேசினா அவர் பேச மாட்டாருன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினைச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் பாண்டியன் வந்து அடுத்த நாள் கடைக்கு போனோன்னே வந்து அங்கேயுமே அவங்க போகிறாங்க. அங்கே போகும்போது அவங்க பேசாமலே இருக்கிறாங்க. இவங்களுக்கு பாண்டியன் இந்த மாதிரி பேசாமல் இருப்பாங்கன்னு நல்லாவே தெரியும். அதனால் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் வீட்டில் வச்சு பெரிய ஒரு லெட்டர் மாதிரி ஒன்று எழுதிட்டு போயிட்டாங்க. இதை கொடுத்தா அவங்க வந்து டைம் இருக்கிற நேரம் அதை வாசித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அதை வந்து லெட்டருன்ற மாதிரி வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க லவ் பண்ணுற காலத்தில் வந்து அவங்க லெட்டர் கொடுக்கும்போது வந்து அவங்க உடனுமே அதை எடுத்து பார்த்ததை அவங்களுக்கு ஞாபகம் வருது. சரி, இப்போ கொண்டே கொடுக்கும்போதும் அப்படித்தான் பண்ணுவாங்க என்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு அவங்க ஒரு லெட்டரை கொண்டே கொடுக்குறாங்க. அவங்க வந்து அந்த லெட்டரை வந்து எடுக்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. இவங்க அதை எடுத்து பார்ப்பாங்கன்னு நினச்சிட்டு பேசாமல் வந்து கடைக்குள்ளேயே ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஏதோ தனக்கு வந்து தேவையானதை எடுக்க வந்த மாதிரி அந்த கடையிலே வந்து சுற்றிட்டே இருக்கிறாங்க. சரி, அவங்க எடுத்து வாசித்ததுக்கப்புறமாவது ஏதாவது சொல்லுவாங்க பார்ப்போம்ன்ற மாதிரி வந்து பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், வேணுமென்று சொல்லியே இவங்களை வந்து கோவப்படுத்துறதுக்காக அவங்க தந்த லெட்டர்லேயே வந்து விரித்து வச்சுட்டு வேறு யாரோ வந்து ஏதோ பொருட்கள் வாங்க வந்திருந்தாங்க, அதை வந்து அந்த லெட்டர்லேயே வந்து மடித்து கொடுக்குறாங்க. கொடுத்ததை கண்டோன்னே கோமதிக்கு ஒரு பக்கம் வந்து கோவம் வந்துட்டுது, அதே நேரம் வந்து கவலையும் வந்துடு. என்ன இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு கடைக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் எழுதி கொடுக்க இப்படி பண்ணுறாரே என்ற மாதிரி வந்து கவலையுமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் எடுத்த லெட்டர், நான் எழுதி கொடுத்த லெட்டரை இப்படியா பண்ணுறது என்ற மாதிரி வந்து அவங்களுக்கு கோவம் வருது. இருந்தாலுமே தான் எழுதி கொடுத்த லெட்டரை மற்றவங்க வாசிக்கக்கூடாதுன்றதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், வேறு ஒரு பேப்பரை எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அந்த பேப்பரை தர சொல்லி வாங்கிட்டு வராங்க. என்ன கோமதி இப்படி வந்து திரத்திட்டே வாரீங்க, எதுக்கு என்ற மாதிரி வந்து அந்த லேடி கேட்குறாங்க. இல்லை இல்லை, இந்த பேப்பர் ஒரு முக்கியமான பேப்பர், வேறு யாரோ தந்திருந்தாங்க என்னட்ட இன்னொருத்தங்கள்கிட்ட கொடுக்க சொல்லி, நான் அதை வந்து அதில் வச்சுட்டு இருக்கும்போது வந்து ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் அதிலேயே வந்து உங்களுக்கு இந்த பொருளை வந்து மடித்து தந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னு சொன்னால் அது தான் வந்து பாண்டியனுக்கு எழுதினது, அதை வந்து மற்றவங்க பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினச்சிட்டு அந்த லெட்டரை திரும்பவுமே கூட்டி கொண்டு வராங்க. கொண்டு வந்து கடையில் வந்து காட்டுறாங்க. என்ன இது, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. யாருக்கு தெரியும், எழுதினவங்களுக்கு தான் தெரியும். இதெல்லாம் வாசிச்சுட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு எங்கே நேரம், எங்களுக்கு எங்களோட வேலை பார்க்கவே நேரம் இல்லை, அடுத்தவன்ற வேலை பார்க்கத்தான் நேரமான்ற மாதிரி வந்து பாண்டியன் கேட்குறாங்க. என்னது, நான் அடுத்தவளாக போனேனா இப்போ என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் உங்களுக்கு ஆசையாக ஒரு லெட்டர் எழுதிட்டு வந்தேன், அதை கூட நீங்கள் வாசிக்க மாட்டீங்களா, அப்படி என்ன பெரிய பொய் சொல்லிட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் ஏற்கனவே வீட்டில் ஒருத்தி பொய் சொன்னாலே அவளுக்கு நீ என்ன தண்டனை கொடுத்த, உன்னுடைய பையன் என்ன தண்டனை கொடுத்தா ஞாபகம் இல்லையா, அதை ஞாபகப்படுத்தி பார்த்தா அதை விட இது எவ்வளவோ பெட்டர் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தயவுசெய்து கடையை விட்டு வெளியில் போயிடு, இப்போ வியாபாரம் பார்க்குற நேரத்தில் இதில் வந்து எனக்கு கோபத்தை உண்டு பண்ணாத என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடா இது, எங்கே வந்தாலும் இப்படி பிரச்சனையாக இருக்குது என்ற மாதிரி வந்து கோமதி பார்க்குறாங்க. இதுக்கப்புறமா வந்து கோமதி என்ன முயற்சி எடுக்க போகிறாங்க, பாண்டியனோட எப்படி பேச போகிறாங்க, இதுக்கிடையில மயிலுன்ற பிரச்சனை என்ன மாதிரி போகுதுன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.